தமிழக எம்பிக்கள் இன்னைக்கு மக்களவையில பதவி எடுத்திருக்காங்க. அப்போ சிலர் வந்து udhayanidhi அவர்கள் வாழ்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. முதல்வர் வாழ்க, ஏவா வேலுன்னு அமைச்சர்கள் பெயரும் வந்திருக்கு. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது சுயமரியாதை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி இதனால் வரை ஏமாற்றிக் கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய மரியாதை அனைத்தையும் தங்களுடைய தன்மானம் அனைத்தையும் அடகு வைத்து விட்டார்கள் என்பதைத்தான் நான் உணர்கிறேன். இதில் குறிப்பாக சில முக்கியமான மூத்த பாராளுமன்ற உறுப்பினர்களே, ரொம்ப நாளாக பாராளுமன்றத்தில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களே இது போன்று பேசியிருப்பது என்பது ஒரு பக்கம் சிரிப்பை வரவழைத்தாலும் இன்னொரு பக்கம் இந்த திராவிட மாடல் என்றால் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்களுக்கு பதவி தேவை, அந்த பதவி தரும் சுகம் தேவை, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பதவியினால் கிடைக்கும் பல லாபங்கள் தேவை என்பதன் காரணத்தினால இது ஒரு குடும்ப அரசியல் என்பதை மீண்டும் மீண்டும் திமுக உணர்த்தி கொண்டிருக்கிறது. இது தவிர வேற என்ன நாம் சொல்வது? உண்மையிலேயே இந்த நிலைக்கு இப்படிப்பட்டவர்கள் தயாநிதி மாறன் போன்றவர்களெல்லாம் கூட தள்ளப்படுவார்கள் என்று நினைக்கும் பொழுது அவர்களை நினைத்தால் நமக்கு ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் இன்னொரு பக்கம் பரிதாபகரமாகத்தான் இருக்கிறது.
ஆனா நீங்களும் வந்து நம்ம எலெக்ஷன் டைம் அப்பெல்லாம் மோடியின் குடும்பம் அப்படின்னு போட்டிருந்தீங்க. ஸோ உங்க தலைவர்களுக்கு நீங்க உறுதுணையா இருக்கும்போது அவங்க அவங்களுடைய தலைவர்களை ப்ரைட் பண்ற மாதிரி இருக்கலாம்ல சார்?
பாராளுமன்றத்துல நாம் என்ன சொல்கிறோம் என்பதுதான் விஷயமே. நீங்க பாராளுமன்றத்துல என்ன சொல்கிறோம் என்பதைத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பொதுக்கூட்ட மேடைகள்ல பேசுவதையோ அல்லது அவர்களுடைய தலைவர்கள் என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் ஒரு மூத்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய தயாநிதி மாறன், செல்வ கணபதி போன்றவர்கள் கூட பார்த்தேன். இது தவறு. நீங்க எதற்கு எதையோ ஒப்பிடுவது என்பது தவறானது என்று நான் கருதுகிறேன். ஒரு பாராளுமன்றம் என்றால் அது ஒட்டுமொத்த இந்தியாவை அடையாளப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் பேசுவது சிறப்பாக இருக்கும்.
அவங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு நம்ம இதை எடுத்துக்க கூடாது சார். தனிப்பட்ட உரிமைன்னு புரிஞ்சுக்க கூடாதா இதை?
இல்லை, இப்போ இதை யாரும் குற்றம்னு சொல்லலை. அதனால் தான் சொன்னேன் வேடிக்கை கலந்த வினோதம், வேதனை என்று சொன்னேன்.
அதாவது பதவி ஏற்கும் பொழுது ஒரு சட்டத்தின்படியோ அவங்களோட உள்ள மத்தபடி பதவி ஏற்கணுமே தவிர தலைவர்களுடைய பெயர்கள் வந்து வாழ்கன்னு சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் அங்க இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா?
இல்லை, இது இவர்களுடைய அரசியல் கட்டாயத்தை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது என்று நான் சொன்னேன். அதாவது ஒரு குடும்ப அரசியல் என்பது எந்த அளவிற்கு கீழ் இறங்கி போய்விட்டது, இவர்கள் தன்மானம் தன்மானம் சுயமரியாதை என்றெல்லாம் பேசுவது எந்த அளவிற்கு தவறு என்பதை அவர்களுடைய பேச்சு உணர்த்துகிறது. அவ்வளவுதான். இதுல இவங்களை இவர்கள் பேசியது குற்றம் என்றோ இதையெல்லாம் சொல்வதற்கு நாம் இல்லை. மக்கள் இவர்களை அடையாளம் கொண்டு கொண்டு விட்டார்கள் என்பதைத்தான் நாம் சொல்கிறோம்.
எதற்காக இப்போ வந்து udhayanidhi அவர்கள் வாழ்கன்னு சொல்லி சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி ஏற்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
<laughs> அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவரை ஒரு தலைவராக்க விரும்புகிறார்கள், அவ்வளவுதான்.
நல்ல வேளை கூட்டணி கட்சியினர்லாம் சொல்லணும்னு கட்டாயப்படுத்த இருந்தாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டேங்க.
ஆனா திமுக உறுப்பினர்களே மூத்த TR Balu, Kanimozhi மாதிரியான உறுப்பினர்கள் யாரும் ஆமா தலைவர்கள் பெயர்கள் எதையுமே குறிப்பிடல சார்.
அப்போ அது சரிதானே. அதான் இது தவறு என்றால் அது சரி, அவ்வளோதான்.
ம். ஓகே.
அப்போ இவர்கள் வற்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
குறிப்பிட்ட உறுப்பினர்கள் மட்டும் வற்புறுத்தப்பட்டது மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
நிச்சயமா சார். உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
நன்றி.